Praise the Lord. உபாகமம் 28ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துல, உன் தேவனாகிய கர்த்தருடைய எல்லா கற்பனைகளின்படியும் கட்டளைகளின்படியும் நடக்க கவனமாய் இருக்கிறதற்கு அவர் சத்தத்திற்கு செவி கொடாதே போவாயாகில் இப்பொழுது சொல்லப்படும் சாபங்கள் எல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, மல்கியா 2ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களில ஆசாரியர்களாகிய ஊழியர்களுக்கும் இதே தான் சொல்றார். என்னுடைய கட்டளைகளுக்கு செவி கொடாம கேளாம போனீனா, எனக்கு கொடுக்கிற மகிமைய கொடுக்காம போனீனா, அதை குறிச்சு சிந்திக்காமையே இருந்தினா உனக்குள்ளாய் சாபத்தை அனுப்புவேன், உன்னுடைய ஆசீர்வாதங்களையும் சாபமாக்குவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு பாருங்க. என்ன வாயில கைய வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி பாக்குறீங்க? நான் சொல்லல, வேத வசனம் சொல்லுது. இப்படியும் வசனம் இருக்குதா அப்படிங்கிற கேள்வி வருதா? இப்படிப்பட்ட வசனங்கள் எல்லாம் நமக்கு தெரியாததுனாலதான், இப்படிப்பட்ட வசனங்களை எல்லாம் நம்ம வாசிக்காததுனாலதான், முக்கியத்துவம் கொடுக்காததுனாலதான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயமும் நடுக்கமும் இல்லாம நம்முடைய விருப்பத்தின்படி இஷ்டத்துக்கு கிறிஸ்தவர்கள் போய்கிட்டு இருக்கிறோம். பிரியமானவர்களே, ஆதியாகமம் 25ஆம் அதிகாரத்துல யாக்கோபு தன்னுடைய சகோதரன் ஏசாவினுடைய ஆசீர்வாதம் சேஷ்டபுத்திர பாகத்தை திருட்டளவாய் வாங்கி கொள்ளுகிறான். ஒரே ஒரு கப்பு கூழ கொடுத்துட்டு அத்தனை சேஷ்டபுத்திர பாகம், தன் தகப்பனுடைய ஆஸ்தி அந்தஸ்து சொத்துக்கள் எல்லாவற்றையும் வாங்கி கொள்ளுகிறான். திருட்டளவாய் இதை வாங்கி கொண்டான் என்கிற மனவேதனையில தகப்பனாகிய ஈசாக்கு தன் மூத்த மகனும் நல்லா இருக்கணுமே, அவனை நம்ம வாயினால மனதார ஆசீர்வதிப்போம், அவனும் நல்லா இருக்கணும்னு சொல்லி அவனுடைய வருகைக்காக அப்பா காத்திருக்கிறார். 27ஆம் அதிகாரத்துல அந்த ஆசீர்வாதத்தையும் யாக்கோபு ஏசாவை போல வேடம் அணிந்து திருட்டளவாய் அந்த ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ளுகிறான். பிரியமானவர்களை, இதை அறிந்த ஏசா அப்பாவை பார்த்து கேட்கிறா, அப்பா எனக்குன்னு ஒரு ஆசீர்வாதத்தையும் நீங்க வைக்கலையா அப்படின்னு கலக்கத்தோட கேட்கும்போது ஈசாக்கு சொல்றாரு, இல்ல மகனே, உன்னுடைய சேஷ்டபுத்திர பாகத்தை எல்லாம் வாங்கிக்கிட்டான், நீ நல்லா இருக்கணும்னு உன்னை மனதார ஆசீர்வதிக்கிறதுக்காக என்னெல்லாம் நான் சொல்லணும்னு விருப்பப்பட்டனோ அதையெல்லாம் நீ தான் நினைச்சு அவனுக்கு நான் சொல்லி ஆசீர்வாதம் அவ்வளத்தையும் கொடுத்துட்டேன். அப்போ ஏசா கேக்குறான், எனக்குன்னு ஒரு ஆசீர்வாதம் கூட இல்லையா? இல்ல மகனே, அவனை நான் ஆசீர்வதிக்கும் போது உன்னுடைய சகோதரர்கள் எல்லாம் உன்னை சேவிப்பாங்க, உன்னைய எஜமானனா வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் ஆசீர்வதிச்சுட்டேன் அப்படின்னு சொன்னப்ப ஏசா கதறி அழுது, ஒரு ஆசீர்வாதத்தையாவது கொடுங்கப்பா அப்படின்னு கேட்டப்ப ஈசாக்கு சொல்றாரு, உன்னுடைய பட்டயத்தினால நீ பிழைப்ப, ஒரு காலம் வரும், அந்த காலத்துல உன் மேல இருக்கிற அவனுடைய நுகத்தடிய நீ முறிச்சு போடுவ அப்படிங்கிற ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறாரு. பிரியமானவர்களை, தகப்பனாகிய ஈசாக்கு அவனை கோபப்பட்டு சபிக்கல, கோபப்பட்டு அவனை பலவிதமாய் பேசல. பெற்றோர்கள் பிள்ளைகள் எப்படிப்பட்டவர்களா இருந்தாலும் சபிக்க மாட்டாங்க. பிரியமானவர்களை, ஈசாக்கு சொன்ன ஆசீர்வாதம் அவ்வளவும் ரெண்டு பேருக்கும் அப்படியே பலித்தது. அது மாத்திரமல்ல, ஆதியாகமம் 49ஆம் அதிகாரத்துல யாக்கோபு தன்னுடைய மரணத்தின் நெருக்கத்துல 12 பிள்ளைகளையும் அழைத்து அவர்களுக்கு சொல்ல வேண்டிய காரியங்கள் எல்லாவற்றையும் சொல்லுகிறான். அதுல ஒரு சிலர் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுகிறார்கள், ஒரு சிலர் சாபத்தை பெற்றுக் கொள்ளுகிறார்கள். யாக்கோபு என்னென்ன சொன்னானோ அது அப்படியே அவரவர் வாழ்க்கையில நிறைவேறினது. பிரியமானவர்களே, பெற்றோர்கள் மனம் உடைந்து கசந்து அவர்கள் வேதனைப்பட்டு வார்த்தைகள் ஏதாவது சொன்னார்களே ஆனா அது அப்படியே நடக்கும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. இந்த நாட்களில பெற்றோர்களை பிள்ளைகள் இறுதி வரை கவனிக்கிறது கிடையாது. பெற்றோர்களுடைய மனம் வேதனை படும்படி அவர்களுடைய முதிர் வயதுல அவர்களுக்கு தேவையானவைகளை செய்யாமல், கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுக்காமல் எவ்வளவோ எவ்வளவோ வேதனைக்குட்படுத்துகிறார்கள். பிரியமானவர்களே, யாத்திராகமம் 20ஆம் அதிகாரத்துல 5வது கற்பனையில ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த உனக்கு கொடுக்கிற தேசத்துல உன்னுடைய நாட்கள் நீடித்திருக்க வேண்டுமே ஆனால் உன் தாயையும் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நம்மை பெற்ற தாயும் தகப்பனும் எத்தனையோ தியாகங்களை நமக்காக ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய இன்பம், அவர்களுடைய சுகம், அவர்களுடைய லாபம் எல்லாவற்றையும் பிள்ளைகளுக்காக இழந்து பிள்ளைகளுக்காகவே வாழ்ந்து வளர்த்து ஆளாக்கி திருமணம் பண்ணி அவர்கள் வாழ்வதை பார்த்து ரசிக்கிற பெற்றோர்களுக்கு பிள்ளைகளிடத்திலிருந்து கிடைப்பது என்ன தெரியுமா? வயதான காலத்துல அவர்களை அற்பமாய் நினைக்கிறதை பெற்றோர்கள் பரிசாக பெற்றுக் கொள்ளுகிறார்கள். பெற்றோர்களுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுப்பதில்லை, அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்வதில்லை. பிரியமானவர்களை, ஒன்று மாத்திரம் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். பெற்றோர்கள் மனம் உடைந்து அவர்கள் வடிக்கிற கண்ணீர் ஒரு நாளும் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாய் இராது.
எந்த பெற்றோரும் சபிக்க மாட்டாங்க. ஆனால் வேதனைப்பட்டு ஒரு சொட்டு கண்ணீர் வடித்தாலும் அந்த கண்ணீருக்கு பிள்ளைகள் கணக்கு கொடுக்க வேண்டியது அவசியமா இருக்கிறது பிரியமானவர்களே. இன்றைக்கு நாம் நம்முடைய பெற்றோர்களை எந்த விதத்திலே நாம் கவனிக்கிறவர்களாக இருக்கிறோம்? அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையில எவ்வளவு உண்மையுள்ளவர்களாய் இருக்கிறோம்? சாபத்தை வாங்கிக் கொள்ளுவதும் ஆசீர்வாதத்தை வாங்கிக் கொள்ளுவதும் நம்முடைய கரத்திலே தான் இருக்கிறது பிரியமானவர்களே. எல்லா வசனங்களையும் படிக்கணும், எல்லா வசனமும் கற்றுக் கொடுக்கிற பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. அப்பொழுதுதான் கர்த்தருடைய நாமத்தை நாம் மகிமைப்படும்படியாய் வாழ முடியும். வசனத்துக்கு கீழ்ப்படிவோம். தேவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.